முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இன்று செவ்வாய்க்கிழமையில் அப்பாவின் தினமான இன்று உனக்கு பிடித்த உறவு ஒன்று இணையும் நேரம்தான் தங்கமே இது. நீ எதிர்பார்த்து விரும்பிய நபரையே உன் கண் முன் கொண்டு வந்து இன்று நான் சேர்க்கப் போகின்றேன். நீ ஏன் இப்படி கடுமையாக உன்னை நீ வருத்தி கொள்கின்றாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம் தங்கமே. நான் எப்பொழுதும் நீ என்னை நினைத்தால் போதும், நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆனால் நீ என்ன நினைக்காமல் உனக்கு பிடித்த உறவையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு என்னுடன் எப்பொழுது இணையும், நானும் அந்த உறவும் எப்பொழுது சந்தோஷமாக இருப்போம் என்ற ஒரு மன கணக்கை அழகாக கோட்டை கட்டி வைத்து உள்ளாய் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக இணையவில்லை என்றாலும் நீ அவருடன் வாழ்வது போலவும் அவருடன் சேர்ந்து நடிப்பது போலவும் ஒரு கற்பனை கதையை கட்டிக்கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய ஆவல் எனக்கு புரிகின்றது தங்கமே. எப்படியாவது அந்த உறவுடன் நான் சேர வேண்டும், அந்த உறவு என்னிடம் வர வேண்டும், என் இல்லத்தில் உள்ள அனைவரிடமே அந்த உறவு அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்பு எனக்கு புரிகின்றது தங்கமே. கூடிய விரைவிலே அந்த உறவு உன்னிடம் வரும். இன்றே உன் இல்லத்தில் வந்து இணையும் நேரம்தான் இது. உன் தலையெழுத்தை மாற்றும் ஆற்றல் திருச்செந்தூரிலே இருக்கின்றது தங்கமே. அங்கு ஒரு முறை வந்து என்னை வணங்கி போனால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தின் கதவு திறக்கும். நீ எதிர்பார்க்காத நன்மைகள் உன் பாதையில் வந்து சேரும். அந்த அருள் தரிசனம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாகி உன் பயணத்தை சிறப்பாக மாற்றும். உனக்கு சிறப்பான தரிசனத்தையும் நான் தருவேன். உன் மனம் மகிழும்படி வா தங்கமே. உன் உறவுடன் நீ வா. நிச்சயம் உங்கள் இருவரையும் நீ ஒருமுறை அங்கு வந்துவிட்டால் இருவருக்கும் இனி சண்டை என்பது ஒன்று இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். நீ என்னை நம்பிக்கையோடும் பக்தியோடும் என்னை நினைத்து அமைதியாக இரு. நிச்சயம் உன்னை ஒரு பொழுதேனும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. எப்பொழுதும் உன்னுடைய நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். உன் துணையும் உன் இல்லத்தில் வந்து இணைந்து விடுவார். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.